ஒரு மனிதனின் கடைசி மூச்சு இருக்கிற வரையில் இந்த உலகில் வாழ்வதற்கான உரிமையும் தகுதியும் இருக்கின்றது என நான் நினைப்பதுண்டு. பிக்பாஸ் 9 போட்டியாளர்களில் ஒரு சில தெரிந்த முகங்களும் பல தெரியாத முகங்களும் இருந்தன. தெரிந்த முகங்களில் பலர் எதிர்மறை புகழுடனேயே வந்திருந்தார்கள். அவர்களின் எதிர்மறை புகழை கருத்தில் கொள்ளாமல் இந்த வீட்டில் அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை மட்டுமே கவனித்து கருத்து சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்றேன். ஏனென்றால் எதிர்மறை குணம் கொண்டவர்கள், எதிர்மறை புகழ் உள்ளவர்கள் தம்மை மாற்றிக்கொள்ள ஒருவேளை இந்த பிக்பாஸ் வீடு ஒரு களமாக அமையக்கூடும். நான் இன்றுதான் முதல் முதலில் பிக்பாஸ் பார்த்தேன். அதனால் கடந்த 2 நாட்களாக கலையரசன் எப்படி நடந்து கொண்டார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் 3 நாட்களாக அவருடன் வாழ்ந்த போட்டியாளர் பலர் அவர் டைட்டில் வின்னராக வர வாய்ப்பு இருக்கின்றது என்று சொன்னபோது எனக்கு நிச்சயம் மகிழ்ச்சியாக இருந்தது. வாழ்க்கையில் எவ்வளவு பின்தங்கிய நிலையில் இருந்தாலும், அவமானங்களை சுமந்து கொண்டிருந்தாலும், நெருக்கடி நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள இந்த உலகமும் பிரபஞ்சமும் நமக்கு சந்தர்ப்பங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றன என்ற உண்மையை இந்த சம்பவம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இது வெறும் 3ஆம் நாள்தான். கிடைத்த நல்ல அறிகுறிகளை பயன்படுத்தி கலையரசன் நல்ல மாற்றங்களை உள்வாங்கி சமூக மதிப்புள்ள மனிதனாக வெளியே வர வாழ்த்துகின்றேன். இன்றைய நாளிலே என்னை உறுத்திய பிறிதொரு சம்பவமும் உண்டு. watermelon திவாகரின் எதிர்மறை பண்புகள் யாவரும் அறிந்ததுதான். இன்றைய நாள் வரை அவர் இரிட்டேட்டிங் அண்ட் போரிங் கேரக்டராகத்தான் இருக்கின்றார். ஆனால் அவரது பலவீனத்தை தமக்கு சாதகமாக்கி யாராவது புகுந்து விளையாட முயற்சிக்கும் போது அது மிகவும் தப்பாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் இருந்தது. அந்த பெண்ணின் பெயர் எனக்கு சரியாக நினைவில்லை, கெமி என்று நினைக்கின்றேன். அந்த பெண் திவாகரனை நோக்கி நெருங்கி நெருங்கி என் வயிற்றை பார்த்தாயா என்று கேட்டபோது அந்த பெண் மீது கோபமும் அருவருப்பும் ஏற்பட்டது. கெமி திவாகரனை நெருங்கி நெருங்கி என் கண்ணை பார்த்து பேசு, என் கண்ணை பார்த்து பேசு என்று பல தடவைகள் சொல்லி மிரட்டியது பெண்களுக்கு பெருமை இல்லை, அவமானம்தான். ஆண்களே ஜாக்கிரதை. இப்படியான பெண்கள் ஃபேக் ஃபெமினிசம் பேசிக்கொண்டு பிக்பாஸ் வீட்டிற்குள் மட்டுமல்லாது பிக்பாஸ் வீட்டிற்கு வெளியேயும் சுற்றி கொண்டு திரிகின்றார்கள். நீங்கள் கண்ணயர்கின்ற நேரத்தில் உங்கள் பலவீனங்களுக்குள்ளே உள்நுழைந்து உங்களை மாட்டி விடுவார்கள். ஏம்மா பார்வதி, கண்டென்ட்டிற்காக ஏதோ பண்ணுகின்றாய் சரி, துடைப்பத்தை தூக்கி இந்த குத்து குத்துறியே, அதிலுள்ள தூசிகள் காற்றில் கலந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தும் என்ற பொது அறிவும் சமூக அக்கறையும் கொஞ்சமாவது வேண்டாமா? திவாகரின் தற்பெருமையும் தற்புகழ்ச்சியும் உலகம் அறிந்ததுதான். அவ்வப்போது யோசனையில் இருக்கின்றார். உள்ளுக்குள் ஏதோ மாற்றம் நடக்கின்றதோ தெரியவில்லை. மாற்றம் நடந்தால் மகிழ்ச்சியே. நன்றி, வணக்கம்.